திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் நம்ம முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார். அதாவது கும்ப வீட்டிலிருந்து மறுபடியும் மகர வீட்டுக்கு ரிவர்ஸ் வருகிறார். உங்க ஜாதகத்துல சனி பகவான் அப்படின்னு போட்டு ஆர் வி அல்லது வா அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமாயிருக்காருன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா நிச்சயமாக இது ஒரு யோக காலங்களாக இருக்கும். சனி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு கவனமா இருங்க அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சனியை வக்ரமாகிறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முற்பிரிவில நீங்க யாருக்கும் தொழிலை கத்து கொடுக்காம இருக்கிறது, வேலையை கொடுத்துட்டு அதற்குண்டான ஊதியத்தை கொடுக்காம இருக்கிறது, தாய் தந்தையரை கவனிக்காம இருக்கிறது, அதே போல ஊனமுற்றோர்கள் முதியோர்களோட சாபத்தை வாங்குறதுனால இந்த பிரிவுல சனி வக்ரம் ஆகிறார். அப்ப சனி வக்ரம் ஆனாலே நீங்க அதற்குண்டான இந்த மாதிரி ஒரு நன்மைகளை, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த விஷயத்துல நன்மைகளை செய்தால் மட்டுமே அந்த வக்ரத்திற்குண்டான அந்த பாவ கர்ம மூட்டை குறையும். ஒண்ணு. ரெண்டாவது, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே சனி வக்ரமாக தான் இருப்பார். அதனால நீங்க ஆரம்பத்திலே வழிபாடுகள் மூலமாக நீங்க கண்டிப்பாக செயல்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் அப்படின்னாலே தேவாதி தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பயந்து அஞ்சி நடுங்குவாங்க. சிவபெருமானே இளைய சனி காலகட்டங்கள்ல ஓடி ஒளி ஒளிந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மறுபடியும் அன்னபூரணி கிட்ட அன்னம் வாங்கிதான் அவருடைய அந்த தரித்திரத்தை நீக்கி கொண்டார் அப்படிங்கிறது உண்மை. அதனால நீங்களும் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள். சனி வக்ரம் ஆனாலே கோபமாகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா இங்க இருந்தாலும் அவர் அவர் இங்கதான் இருப்பார். ஆனாலும் இங்க வரும்போது அவருடைய கோப பார்வை எல்லாத்து மேல படும் பொழுது நீங்க எந்தெந்த இடத்தை இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவகங்கள் மூலமாகவும் ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் போவார். சனி தொழில்காரகன் அப்படிங்கிறதுனால யாருடைய ஜாதகத்துல சனி வக்ரமாகுதோ கடுமையா உழைப்பீங்க, ஆனா அதற்குண்டான ஊதியம் கிடைக்காது. அதே போல இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே போல அமைப்பு தான். சோ உங்களுக்கு மூளை செலவை மட்டும்தான், உங்க மூளைக்கு தான் வேலை. நீங்க கடினமா உழைப்ப போட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு அதற்குண்டான ஒரு ஊதியமும் நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க. நீங்க முதல்லயே இதற்குண்டான சாபத்தை வாங்கினதுனால இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி சனி பகவான் பலனை கொடுப்பாரு, இறுதியாக அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, என்ன செய்தால் சனி பகவான் பிரீத்தி ஆவாரு அப்படிங்கறதை நாம இப்போ ஒவ்வொரு ராசி மூலமாக நம்ம பார்க்கலாம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கடகராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் பார்க்கலாம். இது உங்களுடைய ராசி. பொதுவா உங்களுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. இப்ப முதல்லயே நீங்க கண்டச்சனியில கணவன் மனைவிக்குள் நிறைய பிரச்சனைகள் ஆகி அஷ்டம சனியில பிரிவினைகள் வரைக்கும் கொண்டு போய் ஊர் விட்டே ஓடிடலாமா அப்படிங்கிற நிலைமையிலதான் இப்போ இந்த கடகராசிக்கு போயிட்டு இருக்கு. இப்ப மறுபடியும் சனி வக்ரம் ஆகுறாரே அப்படின்னு நீங்க மனம் வருந்த வேண்டாம். ஏன்னா சனி வக்ரம் ஆனாலும் உங்களுக்கு குருவினுடைய தொடர்பு இருக்கிறதுனால ஓரளவு உங்களை காப்பாத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பாருங்க, சனி வக்ரமாகி திருப்பி இந்த இடத்துக்கு வரும் பொழுது ஏழாம் கண்டச்சனியா தான் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா கண்டசனியை விட அஷ்டமச்சனி ரொம்ப கொடுமையானதுன்னு அமைப்பு உண்டு. அப்போ அஷ்டமச்சனில இருந்து ஓரளவுக்கு பாதிப்பு கொஞ்சம் குறைவா தான் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. சோ கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டா நம்ம பிரிக்கணும். ஒண்ணு சனி வக்ரமான ஜாதகம், இன்னொன்னு சனி வக்ரம் இல்லாத ஜாதகம். சனி வக்ரமாக இருந்தால் இந்த காலகட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். ஓரளவு மனசு கொஞ்சம் தெளிவா இருக்கும். எதை பண்ணலாம், எதை செய்ய வேண்டாம், தொழில் ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் கணவன் மனைவிகள் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாமே சனிதான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்ப இதெல்லாமே உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா ஓரளவுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுப்பார். திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல பணம் வெளியே கொடுத்துட்டு திரும்ப வராம இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களை திரும்ப வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், ஏதாவது ஒரு வழிவகை உங்களுக்கு பணம் வர்றது. உங்களை எல்லாருமே அஷ்டம் அஷ்டமச்சனியில பாத்துட்டீங்கன்னா கெட்டவங்களாகவே நீங்க நல்லதே பண்ணினாலும் கெட்ட தோற்றத்துல உங்களை பார்த்திருப்பாங்க. இப்ப அவங்களுடைய பார்வைகள் எல்லாமே உங்க மேல ஒரு பரிதாப பார்வையாகவோ அல்லது ஒரு நல்ல பார்வையாகவோ வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பாருங்க, இதுவே உங்களுக்கு வக்ரம் இல்லாத ஜாதகமாக உங்க ஜாதகம் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், திருமணம் தாமதமாகிறது, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல சில சில பிரச்சனைகளை கொடுப்பது, கொஞ்சம் உங்களுடைய நிலைகள்ல இருந்து உங்களுடைய யோசனைகளை கொஞ்சம் மழுங்கடிப்பது, நீங்க யோசிக்க முடியாத அளவுக்கு வந்து கொஞ்சம் மைண்டை வந்து பிளாக் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுத்துருவார். ஆனாலும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு குருவினுடைய தொடர்பு இருக்கு. இந்த குரு வந்து உங்களுக்கு ஒரு ராசிக்கு தொடர்பை ஏற்படுத்தி கொள்றதுனால நீங்க குரு வழிபாடோ அல்லது ஏதாவது ஒரு பெரியோர்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடுகள் நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பாக இதனுடைய பாதிப்புகள் நிச்சயமாக குறையும். இப்போ நாம இந்த சனி பகவான் என்ன செய்வார் அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா உங்க ராசியிலிருந்து அவர் வந்து ஏழு எட்டு குடைவர், எட்டாம் இடத்தில் இருந்தாலும் உங்களுடைய பழைய விஷயங்கள் எல்லாமே தோண்டி உங்களை அவமானப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கூட கொடுக்கலாம். சோ கவனமாக இருக்க வேண்டும். இப்பவே நீங்க ஒரு ஐந்து வருட காலங்கள் கண்டச்சனி அஷ்டமச்சனிங்கும் போது யாருக்கிட்ட எப்படி பேசணும் பேசக்கூடாது என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கறத நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாரு. அதன்படியே நீங்க செயல்படுத்துனீங்கன்னா இன்னும் ஒரு வருட காலத்துல இந்த சனி பகவானுடைய பாதிப்புகள் குறைய போகுது. அதற்கப்புறம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த கடகராசிக்கு ஏற்படும். இப்போ எந்தெந்த கட்டத்தை தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கறது ஸ்டார் போட்டிருக்கிற கட்டத்தை எல்லாமே சனி பகவான் தொடர்பு கொள்கிறார். அப்ப என்ன அது எந்த அந்த இடத்துல கிரகங்கள் இருந்தாலும் ஒரு பாதிப்பை கொடுத்து ஒரு யோகத்தை கொடுப்பார். இப்போ நமக்கு அந்த எந்த கிரகங்கள் இருக்கு உங்க ஜாதகத்துல அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால இந்த கட்டத்தை பார்க்கும்போது என்னென்ன கொடுப்பார் அப்படிங்கறத நான் சொல்றேன். இப்ப சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பார்க்கிறார். அடுத்தது ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டாலே கண்டிப்பாக பேச்சுல கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்க வேண்டும். ஜாமீன் கையெழுத்து போடுறதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். யாரை நம்பி ஜாமீன் கையெழுத்து இந்த இடத்துல போடவே கூடாது. குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் போக்குவரத்து எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளாக இருந்தால் இது வந்து கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயம். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை பார்த்தார்னா உங்களுடைய குழந்தைகளுடைய நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல குடும்ப ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் குறையும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை குறைத்து கொடுப்பார். உங்களுடைய ஒழுக்கத்துல கொஞ்சம் கை வைப்பார் அப்படிங்கறது கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. நீங்க எப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும் உங்களை கொஞ்சம் அசைச்சு பார்க்கக்கூடிய ஒரு இடம் ஐந்தாம் இடம். அப்ப அந்த ஐந்தாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது இது மாதிரி சில விஷயங்களை கொஞ்சம் நீங்க கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு ஜாதகத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி இதற்குள்ள கருத்து வேறுபாடுகள். அதே போல எட்டாம் இடத்தை சொல்லிட்டு எட்டாம் இடங்கிறது ஷேர் மார்க்கெட், எம்எல்எம் போன்ற விஷயத்துல மறைமுகமாக வரக்கூடிய பணம் அப்படிங்கறது நம்ம சொல்றோம். சோ அதுலயும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்து சனி பகவான் இங்க இருந்தாலும் அவளுடைய பார்வை ராகு மேல ஒன்பதாம் இடத்துக்கு தொடர்பு கொள்றதுனால அப்பா, பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள், அதே போல கோவில் சார்ந்த விஷயங்கள், பயணங்கள், இதுல எல்லாமே நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இதுல எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை தொழில் தொடர்பு கொள்றதுனால பத்தாம் இடத்தில் உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில்ல கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா தொழில இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்ப இல்ல. என்ன இருக்கோ அதை கொண்டு போகணும். ஆனாலும் இந்த காலகட்டங்கள்ல ஏதாவது புதுசா ஏதாவது பண்ணலாமா அல்லது வேற ஏதாவது செயல்படுத்தலாமா அப்படிங்கிற எந்த விஷயத்தையும் கொஞ்சம் செயல்படுத்தாம இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். உங்க ஜாதகத்துல மற்றபடி கிரகங்கள் எப்படி இருக்கு, அதே போல தசாபுத்தி எப்படி இருக்கு, சனி பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துதான் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். இப்ப நம்ம பரிகாரங்களை பத்தி அதனுடைய வழிபாடுகள் என்ன அப்படிங்கறது நம்ம பார்க்கலாம். அப்போ சனி பகவான் பாருங்க, பத்து பதினொன்னு தொடர்பு ஏற்படும் பொழுது கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இதே உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க.
தொழில்ல எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம். தொழில் ரீதியாக நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து விடும். அதனால என்ன இருக்குதோ அதை கொண்டு போங்க. லாபம் வரலினாலும் பரவாயில்ல, இந்த சனி வக்ர பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, உங்க ஜாதகத்துல நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றார்களோ அந்த கிரகம் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதற்குண்டான யோகத்தையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் இதெல்லாமே நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இரண்டாம் திருமணம், பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்றோம். யாருக்காவது இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதற்குண்டான பொண்ணோ மாப்பிள்ளையோ நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். பத்து அப்படின்னா கர்மஸ்தானம் சொல்றோம். அதனால குடும்பத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா போயிட்டு வாங்க. சனி ராகுவை பார்க்கும் பொழுது இரவு நேர பயணத்தையும் கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். நண்பர்களோடையும் உங்களுடைய கூட்டாளிகளோடையும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். நோய் நோய் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நரம்பு சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. ராகு அப்படின்னா நரம்புன்னு சொல்றோம். நாம இப்ப கோச்சாரப்படி கிரகங்கள் எது தொடர்பு கொள்ளுதோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப சனி ராகு பார்க்கும்போது அதுவும் பனிரெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு மருத்துவ செலவை சொல்றதுனால நரம்பு சார்ந்த விஷயங்கள், சரியா தூக்கம் வராம இருக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் உண்டு. சோ நீங்க வந்து இந்த மேஷ ராசி சனி வக்ரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோக பலனையும், வக்ரம் இல்லாம இருந்தால் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய லாபத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மற்றபடி உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி செயல்படுதோ அதே போல சனி பகவான் எங்க இருக்கின்றாரோ இந்த ஆறு கட்டங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். திருநள்ளாறு சென்று வருவது, குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது, ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்வது. சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள் சொல்றோம், வயதானவர்களுக்கு உதவி செய்வது. அதே போல தாய் தந்தையர் காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது, இது போல செயல்களை செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது, அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்களை போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும். அன்னதானம் செய்வது, அஷ்டமி வழிபாடு செய்வது, அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அப்போ உங்களால முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது, இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க. அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் பத்து பத்து பேக்கெட் வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது. அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது, ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது, இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும். இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.